ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோவை அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பல உயிர்களை பலிவாங்கியது. அதில் தொடர்புடைய ஒரு முக்கிய குற்றவாளி அதற்கு பின்புலமாக இருந்ததுதான் அந்த அபு சித்திக், அபுபக்கர் சித்திக் அப்படிங்கக்கூடியவர். அவரை பல ஆண்டுகளாக காவல்துறை தேடிக்கொண்டே இருந்தது. இப்பதான் ரொம்ப சமீபத்துல தான் அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் N I A கஸ்டடியில இருக்காரு. N I A கஸ்டடியில வந்து விசாரணை தொடர்ந்து வருகிறது. இப்போ அதுல ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ஆந்திராவில் அங்க இருக்கக்கூடியவங்க பலருக்கு வந்து இந்த வெடிகுண்டு பயிற்சி அவர் வழங்கியிருக்காரு அப்படிங்கக்கூடிய தகவலை அவர் சொல்லியிருக்கிறதா N I A இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து கோவை உலுக்கிய அந்த மாபெரும் குண்டு வெடிப்புக்கு பின்னணியாக பின்புலமாக இருந்து செயல்பட்டுவார் என்பதோடு மட்டுமில்லாமல் நாகூர்ல பார்சல் வெடிகுண்டு, சென்னை சிந்தாரிப்பேட்டில் ஹிந்துமணி அலுவலகத்துல வந்து அங்க குண்டு வெடிச்சு ஒருத்தர் இறந்து போனார். அந்த வெடிகுண்டு, சென்னை கமிஷன் ஆபீஸ்ல வெடிகுண்டு, அதே போல பெங்களூர்ல பிஜேபி ஆபீஸ்ல நடந்த வெடிகுண்டு, கேரளாவில் நடந்த வெடிகுண்டு, இப்படி பல இடங்களில் நடந்த வெடிகுண்டு விபத்துக்களுக்கு பின்னணியில் மூளையாக செயல்பட்டவர். ஒரு வெடிகுண்டு மாஸ்டர்னே சொல்லலாம், பேரை மாத்திரலாம், வெடிகுண்டு மாஸ்டர்னு. அப்ப தலைமறைவா முப்பது வருஷம் இருந்திருக்காரு. ஆந்திரால போய் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றதா சொல்லி அங்க வெளியே உலா வந்திருக்காரு. நீங்க பாருங்க, இந்த நம்ம பல நம்முடைய போலீஸ்லாம் பல தடவை சொல்லுவாங்க, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு அவங்கெல்லாம் ஜெயிலில் அடைச்சி அவங்களுக்கு வந்து டீரேடிகலைஸ் பண்ணி, தம்பி தம்பி அண்ணே அண்ணே இனிமேல் அந்த மாதிரிலாம் குண்டெல்லாம் வைக்கக்கூடாது அப்படி சொல்லி அந்த மூளைச்சலவையை மாற்றுச் சலவை வெள்ளையாக்குறது மாதிரி டீரேடிகலைசேஷன் அப்படிலாம் பண்ணி அவங்களை சரிப்படுத்த முடியும் அப்படிலாம் ஒரு பெரிய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது என்ன இருக்கு பொய்ன்னு பாருங்க. இவர் வந்து குண்டு வச்சார், அப்புறம் தப்பிச்சு போனார். முப்பது வருஷம் ஆந்திரால இருக்கார். முப்பது வருஷமா என்ன பண்ணார், ரியல் எஸ்டேட் பண்றார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்க ஆந்திரால இருந்த போது அவர் என்ன பண்ணிருக்காரு, அங்க உள்ளவங்களுக்கு அதே போல குண்டு வைக்கிறதுக்கான தன்னுடைய நிபுணத்துவத்தை ட்ரைனிங் கொடுத்திருக்காரு. பயிற்சி பயிற்றுனர், ட்ரைனிங் ஆன் பாம்ப் மேக்கிங் கொடுத்திருக்காரு. அப்ப எத்தனை பேர் கொடுத்திருப்பார் தெரியாது. நம்ம என்ன இதுல புரிஞ்சுக்கணும்னா, பாருங்க, நீங்க எங்கேயாவது ரியல் எஸ்டேட் பண்றாருன்னு யாரோ துப்பி வச்சிருந்தா கொஞ்சம் உஷாரா கவனிங்க. அப்படியே அவர் ஏதோ பில்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு நம்பி மட்டும் இருந்துடாதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா பாருங்க. ஏன்னா அப்படி எச்சரிக்கையாக பார்த்ததினால்தான் ரியல் எஸ்டேட் என்ற பெயரில் இருந்த அபுபக்கர் சித்திக் பிடிபட்டார். அதனால நம்ம நாட்டின் பாதுகாப்புக்காக எச்சரிக்கையா பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன். இதுல பாருங்க, இவர் கூட வந்து இவர் வந்து நாகூர் சொந்த ஊர். நாகூரை சேர்ந்த அபுபக்கர் சித்திக்கு மேலப்பாளையத்தை சேர்ந்த முகமது அலியா முகமது ஜின்ன முகமது அலி ரெண்டு பேர் சேர்ந்து கோயம்புத்தூர்ல பாம்பு வைக்கிறாங்க. நாகூருக்கும் மேலப்பாளையத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் என்ன சம்பந்தம்?
இப்ப நீங்கள் நானும் வந்தோம்னா shree TV சம்பந்தம், இல்ல ஏதோ ரெண்டு ஊரை சேர்ந்தவங்க ஒரு காலேஜ் படிக்கிறாங்கன்னா படிப்பு சம்பந்தம். அப்ப இவங்கெல்லாம் ஒன்றா இணைத்தது எது பாருங்க. சம்பந்தம் இல்லாம இந்த ஊர்ல இவங்கெல்லாம் சேர்ந்து ஆந்திரால போய் இன்னொரு இடத்துல தங்கியிருக்காங்க. அங்க யார் அடைக்கலம் கொடுக்குறாங்க? அப்ப இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது இவங்களை எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய ஆட்களை ஒன்று சேர்க்கிறது. நான் முஸ்லீம்னு சொன்னா எல்லா முஸ்லீம் பயங்கரவாதி நான் சொல்லல, ஆனால் அந்த மதத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பயங்கரவாதம் இவர்களெல்லாம் ஒன்றா சேர்க்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சூட்சுமத்தை புரிஞ்சு காட்டி நாம் வந்து ஏமாளியா தான் இருப்போம். இது நம்ம சொல்லக்கூடிய இரண்டாவது பாடம். இன்னொன்னு பாருங்க, நான் சொன்ன வரிசையா எத்தனை இன்னும் கொலை வழக்குல கூட அவர் வந்து இந்த வேலூர் ஆஹ் இவர் இருக்கார் இல்லையா, சேலம் ஆடிட்டர் வெள்ளையப்பன், வேலூர்ல இருந்த அந்த டாக்டர் அரவிந்த் ரெட்டி, இவங்க எல்லா கொலை வழக்கிலும் சம்பந்தப்பட்டிருக்க பின்னணியில மூளையா இருந்திருக்காரு சொல்லி சொல்றாங்க.
சேலம் ஆடிட்டர் வெள்ளையப்பன் சொல்றீங்களா, அரவிந்த் ரெட்டி
அப்போ ஒரு பெரிய ஒரு சதிகாரர், நமக்கே கேட்க இப்படி ஒரு திகில் எடுக்கக்கூடிய அளவுக்கு இத்தனை வெடிகுண்டு தெரிஞ்சது எவ்வளோ, இன்னும் ஆந்திராவில ட்ரைனிங் கொடுத்த எவ்வளோங்கிற இனிமேல் தான் வரப்போகுது. அப்ப இந்த அளவுக்கு கொடூரமான செயல் பண்ணக்கூடிய அவரை வந்து என்ன சொல்றது, ஒரு மனித உருவில இருக்கக்கூடிய மிருகம்னு கூட சொல்லலாம். ஆனா மிருகம் கோவிச்சுக்கும், சொல்லக்கூடாது. ஏன்னா மிருகம்லாம் போய் முண்டெல்லாம் வைக்கக்கூடாது. அதனால இவன் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்லி நிறுத்திடலாம், அதெல்லாம் கோவிச்சுக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதியை பிடிச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, இவர் அந்த ஆந்திரால வந்து இவர் வந்து ரியல் எஸ்டேட் என்ற பெயர்ல வந்து வெடிகுண்டு ட்ரெயின் எடுக்கும்போது இவர் தமிழ்நாட்டுக்கு வந்து தேடப்படும் பயங்கரவாதி, இத்தனை வழக்குல தேடப்படும் முக்கியமான அப்படிப்பட்டவர் ஆந்திராலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இளையாங்குடி வந்து இளையாங்குடியில வந்து பாம்புக்கான மெட்டீரியல் வாங்கிட்டு திருப்பி ஆந்திராவுக்கு போய் ட்ரைனிங் கொடுத்திருக்காருன்னா தமிழக போலீஸ் எந்த அளவுக்கு கண்காணித்துக் கொண்டிருக்கிறது பாத்தீங்களா?
குற்றவாளியாக தேடப்படும் பயங்கரவாதி
இல்ல லூப் ஹோல்ஸ் இருக்கா? எப்படி இருக்க முடியும்? ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே இருக்க முடியும். அந்த இளையான்குடியில எச் ராஜா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்காக போகும்போது, பாஜக தேர்தலுக்காக பிரச்சார பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்காக போகும்போது போகக்கூடாது சொல்லிட்டாங்க. அதே போல யாரோ ஒருத்தர் அவர் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து பாக்குறதுக்காக அங்க போறார். போகும்போது இளையான்குடி பகுதிக்கு பக்கத்துல இருக்கு என்பதற்காக இவர் போன வாகனத்து மீது கல் எடுத்து அடிச்சாங்க. போலீஸ் போகக்கூடாது சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்டே பார்க்க கூடாது, ஏன்னா இளையான்குடி பகுதிக்குள்ள வந்தாச்சு, ஃப்ரெண்டு வீடு போகக்கூடாது, no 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 go zone.
entry.
அங்க முஸ்லீம் பெரும்பான்மையார் எப்படி போகலாம் ஒரு ஹிந்து தலைவர்? இந்த மாதிரி நோ கோ ஜோன் நீங்க சொல்ற, அங்க இருந்து பாம்புக்கான மெட்டீரியல் வாங்கி ஆந்திராவுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். யாரு? தேடப்படும் குற்றவாளி முப்பது ஆண்டுகளாக வந்து வாங்கிட்டு போறான், நோ கோ ஜோன் சொல்றீங்க. அப்ப இப்படிப்பட்ட நோ கோ ஜோன் என்று போலீஸ் நம்மை தடுக்கக்கூடிய இடங்கள்னால எந்த அளவுக்கு பெரிய தேசிய செக்யூரிட்டிக்கான ஆபத்து இருக்கிறது, அதெல்லாம் இந்த ஒரு செய்தியில நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு அந்த இவர் சொல்லியிருக்காரு, இளையான்குடி வந்த விஷயம் இப்பதான் வருது, இத்தனை நாள் நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி எந்தெந்த ஊர்ல வாங்கினதோ தெரியாது, ஓனா பார்க்கணும். அதனால இப்ப இவருக்கு முப்பது ஆண்டுகளாக அந்த மாதிரி எத்தனை பேர் ட்ரைனிங் கொடுத்தாரு, அத்தனை பேரையும் வந்து ஒவ்வொருத்தரா நிதானமா ஆராய்ச்சி பண்ணி அத்தனை பேரையும் கம்ப்ளீட்டா பிடிக்கணும், அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இது அபுபக்கர் சித்திக் பத்தி ஏற்கனவே வந்து ஸ்ரீடிவில வீடியோ வந்திருக்கு, கௌதம் அவர்கள் அழகா பேசியிருக்கார். தமிழ்நாட்டுல வந்து நம்ம பார்க்குறோம் ஜைனுல் ஆப்தீனோ இல்லை ஜவாஹர் இல்லோவோ இல்லை இவருடைய இவருடைய இவர்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள் தான். அதை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கார். ஆனா அவங்க யாரும் சட்டத்தின் பிடியில் அகப்படலையே. வெவ்வேறு பேரை வைத்து வெவ்வேறு இயக்கங்களாக மாற்றிக்கொண்டு வெளியே தைரியமா இருக்காங்க. அதனால இந்த சித்திக் மூலமாக பயிற்சி பெற்று வெடிகுண்டு பயிற்சி பெற்ற எத்தனை பேர் ஆந்திராலய பல இடங்கள் இருக்காங்களோ அவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். அப்பதான் இந்த பயங்கரவாதம் மீது ஒழிக்கப்படும். அதை N I A செய்யும், செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.